ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் தமிழ் ஹேண்ட் ரைட்டிங் எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு நான் த ந இந்த ரெண்டு லெட்டர் யூஸ் பண்ணி எழுதுகிற வேர்ட்ஸ்லாம் எழுத போகிறேன். எப்படி எழுதுறேன்னு பாருங்கள். நீங்கள் தமிழ் லெட்டர்ஸ்க்கும் ஸ்டார்டிங்கில் நீங்கள் எழுத கற்றுக்கும் போது ஃபோர் லைன் நோட்டில் எழுதுனீங்கன்னா உங்களோட ஹேண்ட் ரைட்டிங் அழகாக இருக்கும். அதோட இந்த வடிவம், இந்த எழுத்துக்கு இருக்கிற வடிவம்லாம் உங்களுக்கு ரொம்பவே அழகாக வரும். இப்போ இங்கே எழுதுறேன் பாருங்க. இதை வந்து நீங்கள் இந்த லைனில் டச் பண்ணணும், ரெட் லைனில் டச் பண்ணணும். மீ இங்கே மேலே இருக்கிற ரெட் லைனில் டச் பண்ணணும். ஏழு இது இந்த ரெட் லைனில் டச் ஆகணும். தமிழ் த இன் நீ இர் தண்ணீர். த ரு ந இம் தருணம். இப்போ நிறைய பேர் எழுதுவாங்க, தா வந்து இப்படி போடுவாங்க, இப்படி போடுவாங்க. இந்த மாதிரி போடும்போது அதோடைய அழகு வந்து போயிடும். ஸோ நீங்கள் எப்பவுமே தா நாலாம் எழுதும்போது இது வரைக்கும் வந்து இப்படி போடணும். அதுதான் இப்போ நம்ம புக்ஸ்லலாம் இருக்கிற இந்த பிரிண்டிங் லெட்டர்ஸ் மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி தான் நீங்கள் ஃபுல்லாக இதை வந்து வளைக்கணும். நம்மளுடைய குழந்தைங்களுக்கும் இப்போத்துலேருந்தே நம்ம அதை ப்ராக்டிஸ் பண்ணணும். நிறைய பேர் இப்படி தான் போடுவாங்க, இப்படி போடுவாங்க. அது வந்து அந்த அழகை வந்து கெடுத்துரும். ஸோ நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தாலும் சரி, நீங்கள் எழுதினாலும் சரி, தா வந்து இப்படி போடணும். நாவும் அதே போல தான் இப்படி போடுவாங்க, இப்படி போடுவாங்க. அந்த மாதிரிலாம் போடாமல் நான் இப்படி போட சொல்லுங்கள். த வி பாருங்க, மேலே இந்த லைன் டச் பண்ணணும். டு தவிடு. தங்கை. த இங் கை தங்கை. இப்போ நான் யூஸ் பண்ணி எழுதுகிற let words பார்க்கலாம். ந க இம் நகம். ந க இம் நாகம். ந ல இம் நலம். ந ரி நரி. நண்டு. ந என் டு நண்டு. இன்னைக்கு நம்ம வீடியோவில் தமிழ் ஹேண்ட் ரைட்டிங் த ந யூஸ் பண்ணி எழுதுகிற வேர்ட்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ நீங்களும் த நாக்கு இந்த வளைவை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஹேண்ட் ரைட்டிங் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். Thank you.